ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். குமுட்டி கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஒரு கட்டு கீரை வாங்கி ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி லைட்டாக கொதிக்க விட்டு கீரையை போட்டுக்கலாங்க. நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இந்த குமுட்டி கீரை எங்கள் ஊரில், எங்கள் அம்மா வீட்டு ஊரில் காட்டில் தான் பிடுங்கிட்டு வருவோம். காசுக்கெலாம் நாங்கள் வாங்கினதே இல்லை. இங்கே தான் ஒரு கட்டு 20 ரூபா சொல்கிறாங்க. கீரை எப்போவுமே மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க, கலரு மாறி போயிடும். மூடாமல் இந்த மாதிரி வேக வச்சோன்னா நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். கீரை நல்லா வெந்துருச்சு, கடைஞ்சிக்கலாம். இந்த மத்தை வச்சு கடைஞ்சிக்கலாம். இதே சட்டியில் தான் கடைய போகிறேன். கீரை கடைஞ்சாச்சுங்க. நல்லா இந்த மத்தில் கடைஞ்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் வரமிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், தாளித்து போட்டுக்கலாம். குமுட்டி கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிச்சாச்சு. சுடுசோத்தோட போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வெங்காயம் இதுக்கு நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டது காமிக்கல. இந்த கீரை எங்கள் அம்மா வீட்டு காட்டில் ஊரில் அவ்வளோ வெள்ளாமை மாதிரி விளைஞ்சி கிடக்கும். இங்கே தான் கிடைக்க மாட்டேங்குது. காசு போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. என்றைக்காவது மழை காலத்தில் இந்த மாதிரி கிடச்சா தான் வாங்கிக்கிட்டா தான்.